அனைவருக்கும் வணக்கம். கும்பமேளாவுக்கு போக முடியாதுன்னு சொல்கிறவங்க கீழே இருக்கிற ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு ஸ்நானம் பண்ணாலே அந்த புண்ணியம் கிடச்சிரும். சரிங்களா? ஸோ ஏதாவது நம்ம காவேரி பக்கம் இல்லை பாலாறு பக்கம் ஏதாவது ஆறு குளங்கள் இருக்கிற இடத்துல சொல்லலாம். அப்படி முடியாதவங்க வீட்டில் குழா டேப்லேயே சொல்லலாம். ஏன்னா தீர்க்கத்துக்கு அவ்வளோ பலன் உண்டு. ஸோ இது மூணு தடவைன்னு சொல்லிவிட்டு ஜலம் குளிக்கலாம். இல்லை சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு தலை குளிக்கலாம். திரிவேணி மாதவம் சோமம் பரத்வாஜம் ச வாசுகீம் வந்தே அக்ஷயவடம் சேஷம் பிரயாகம் தீர்த்தநாயகம். திரிவேணி மாதவம் சோமம் பரத்வாஜம் ச வாசுகீம் வந்தே அக்ஷயவடம் சேஷம் பிரயாகம் தீர்த்தநாயகம். திரிவேணி மாதவம் சோமம் பரத்வாஜம் ச வாசுகீம் வந்தே அக்ஷயவடம் சேஷம் பிரயாகம் தீர்த்தநாயகம். கங்கே ச யமுனே சேவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு அப்படின்னு சொல்லி ஸ்நானம் பண்ணிக்கலாம். நன்றி. அட்சய லக்னபதி ஜோதிடர் ஸ்ரீ Ravoor Murali. நன்றி.